பாண்டியன் ஸ்டோர் தொடரில் கதிர் பழையபடி வேலைக்கு சவாரிக்கு போகிறாரு, கார் ஓட்டுறதுக்கு. ராஜி எவ்வளோ சொல்லி பார்க்குறா, கேட்குற மாதிரி தெரியல. அங்கே வந்து வேலைக்கு போகிறேன்னு கோமதி கிட்ட சொல்கிறாரு. கோவப்படுற சாப்பிட்டுட்டு இருக்கிற பாண்டியன் கோவப்படுறாரு. வேலைக்கு ஒன்றும் போக வேணான்னு சொல்லி வீட்டிலேயே இருக்க சொல்லு அப்படின்னு கோவப்படுறாரு. அவன் மாட்டுக்கு வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறான். பின்னால் வர்ற கோமதி எவ்வளோ கெஞ்சி பார்க்குறாங்க, ராஜன் சொல்லி பார்க்குறாங்க, கேட்குற மாதிரி தெரியல. அவன் கிளம்பி போயிட்டே இருக்கிறான். பிறகு அங்கே இருக்கிற செந்தில்கிட்ட நீ ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா, அவன்கிட்ட வேலைக்கு போகக்கூடாதுன்னு பாண்டியன் கேட்குறாரு. அதுக்கு செந்தில், இல்லைங்கப்பா, அவன் வேலைக்கு போகிறது தான் நல்லது. இப்போ அவன் செலவுக்கு காசு கேட்டால் படிக்கிறதுக்கு வேறு காசு, செலவுக்கு வேறு காசுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதாவது சொல்லுவீங்க. அவன் வேலைக்கு போனால் பஸ்ஸுக்கு செலவு பண்ணுவான் அப்படின்ட்டு சொல்கிறத கேட்குற பாண்டியன் அதிர்ச்சி ஆகுறாரு. பிறகு அப்போ இவ்வளோ நாள் உங்களை அப்படி தான் பார்த்துக்கிட்டு நீங்கள் கேட்குறதெல்லாம் வாங்கி தரலையா செய்யலையான்னு பாண்டியன் கோவப்படுறாரு. கோமதி ரொம்ப கோவப்படுறாங்க. செந்தில்கிட்ட கோச்சிக்கிறாங்க. பிறகு அங்கே இருக்கிற ராஜிக்கிட்டேயும் கோவப்படுறாங்க. குடும்பத்தை பிரிக்க வந்தீங்களா அப்படின்னு. வேலைக்கு போயிட்டு வர்ற மீனா கிட்ட ரொம்ப டென்ஷனாக பேசுகிறாங்க. இப்போ 7 நாள் அவங்க அப்பாவை எதிர்த்து பேசாத செந்தில் பேசுகிறேன்னா அதுக்கு காரணம் நீ தான், நீ தான் சொல்லி கொடுத்துருப்ப அப்படின்றாங்க. குறுக்க வர ராஜிக்கிட்ட குடும்பத்தை பிரிக்கிறதுக்குன்னே வந்திருக்கிறியா நீ அப்படின்னு கோவப்படுறாங்க. மயிலுக்கிட்ட கேட்கும்போது அப்படி அதுக்காக எனக்கு திறமை இல்லை அப்படின்னு மயில் சொல்கிறா. அப்போ நீ முயற்சி பண்ணி பார்த்துட்டு முடியலன்றதுக்காக இப்படி சொல்கிறியான்னு மயில் மேலேயும் கோவப்படுறாங்க. இதை கேட்குற மீனா ஏஞ்சி போயிடுறாங்க.